நான் பீகாருக்கு ஐம்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னதாக போகும்போது என்னுடைய நீ இல்லாவிடில் புஸ்தகத்தை பார்த்தால் அதில் தெரியும், அதை படித்தவர்களுக்கு தெரியும். அதில் நான் ஒன்றை குறிப்பிட்டிருப்பேன். நான் இன்றைக்கு இருக்கிறதை காட்டிலும் முப்பது கிலோ குறைவாக இருந்தேன். நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இன்றைக்கு நான் முப்பது கிலோ இன்க்ரீஸ் ஆயிடுச்சேன். இன்னைக்கு நான் எண்பது கிலோ இருக்கிறேன், அன்னைக்கு ஐம்பது கிலோ தான் இருந்தேன். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். நான் யார் என்று பீகாரில் தெரியாது. எனக்கு கிடைத்த ஒரு அட்ரஸை வைத்து அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு டெலிகிராம் கொடுத்திருந்தேன். என்ன கொடுத்திருந்தோம்? இந்த மாதிரி ஒரு மிஷினரி வருகிறார். என்னுடைய போட்டோ அவர்களுக்கு தெரியாது, அவர்களை யாருன்னு தெரியாது. அப்பொழுது இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னதாக இரண்டு வெள்ளை பெண்கள் நர்சஸ் ஆரம்பித்து கட்டி வைத்திருந்த ஒரு சின்ன சபை இருந்தது. நான் போகும்போது ஆராதனைக்கு நான்கு பேர் வருவார்கள். அந்த சபையை நடத்துவதற்கு ஒரு போதகர் வைக்கப்பட்டிருந்தார். அவர் அந்த சபைக்கு வருகிற ரெண்டு குட்டி பையன்களை கூட்டிக் கொண்டு அவர் அந்த ஸ்டேஷனுக்கு வந்திருந்தார். ஒருவனுக்கு எட்டு வயது, இன்னொருவனுக்கு ஒன்பது வயது. அண்ணன் தம்பி, ஒரே குடும்பத்தில் இருந்தவங்க. அந்த மிஷினரி நடத்துகிற அந்த மருத்துவ சின்ன மருத்துவ கிளினிக்கில் இந்த அவங்க அம்மா வேலை செய்ததுனால அவங்கள கூட்டிட்டு அந்த பாஸ்டர் வந்திருந்தார். அப்போ நான் அந்த புஸ்தகத்தை வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ட்ரெயினுடைய முதல் கோச்சில் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் தான் எனக்கு இடம் கிடைச்சதுனால, அதுவும் இந்த பக்கம் இறங்குறதுக்கு முடியாமல் அடுத்த பக்கம் இறங்க வேண்டியிருந்தனால, ட்ரெயினில் இவங்க என்னைய வந்து பார்க்கும்போது பிளாட்ஃபார்ம் இல்லாத இடத்துல நான் இறங்க வேண்டியது ஆகி போச்சுது. பிளாட்ஃபார்மில் தேடி இருக்காங்க, மிஷினரி வாரார், மிஷினரி வாரார், மிஷினரி வாராருன்ட்டு. இந்த பிள்ளைங்க கிட்ட பாஸ்டர் சொல்லியிருக்கார் மிஷினரி ஒருத்தர் வாராருன்ட்டு. இந்த பிள்ளைங்க நினச்சாங்க கோட்டு சூட்டு டையெல்லாம் போட்டு வருவாருன்னுட்டு. ஏன்னா மிஷினரின்னா அப்படி தான் தெரியும். நான் அங்கே அந்த பக்கம் இறக்கி விடப்பட்டு பதினோரு மணி நேரம் தண்ணி கூட குடிக்காமல் நான் ட்ராவல் பண்ணி வந்து அந்த பக்கம் இறக்கி விட்ட போது சென்னை நண்பர்கள் எனக்கு ஏராளமான பொருட்கள் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் போனால் சமைக்கணும்னு ஸ்டவ் வாங்கி கொடுத்துருந்தாங்க, பெட்டி வாங்கி கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் பெட்டி தூக்கி கொடுத்து மிஷினரிகளுக்கு ஒரு பெட்டியும் ஒரு டார்ச்சும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பொருட்களெல்லாம் கொண்டுக்கிட்டு தலையில் போட்டுக்கிட்டு, ஏன்னா எனக்கு கூலியும் இல்லைங்க. ராத்திரி பதினொன்றரை மணி நான் போய் இறங்கும்போது தலையில் வச்சுக்கிட்டு நான் வரேன். இவங்க தேடி பார்த்துட்டு வரல போலன்னு நினச்சிட்டு போக போகிற இருக்கிற நேரத்தில் நான் வர்றேன். தமிழ்நாட்டுக்காரர் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி பாஸ்டர் என்னை தேடி பக்கத்தில் வந்தார். அன்னைக்கு ஃபோன்லாம் கிடையாது, அதனால் அவங்கள எப்படி சொல்லணும்னு தெரியாது. நான் ஒரு கூலிய மாதிரி எல்லா பொருளையும் மேலே கீழெல்லாம் போட்டுக்கிட்டு நான் வர்றதை பார்த்தோன்னே அந்த எட்டு வயசு பையன் அந்த பாஸ்டரை பார்த்து சொல்கிறான். எனக்கு அப்போ ஹிந்தி தெரியாது. அவன் சொன்னான், மிஷினரி வருவார் மிஷினரி வருவார்னு சொன்னியே, ஒரு சோக்கடா ஆயா.
ஹிந்தி தெரிஞ்சா உங்களுக்கு தெரியும், சோக்கடான்னா பொடியன் வந்துருக்கான், பொடி பையன் வந்திருக்கிறானே அப்படின்னு. இந்த பொடியை என்ன பார்த்து பொடியன்னு சொல்றான். அவனுக்கு வயசு எட்டு, எனக்கு அந்த நேரத்தில் இருபத்தி ஆறு. அந்த பொடியன் இந்த பொடியனை பார்த்து சொன்னான், ஐயா அந்த பொடி பையனா தான் போய் இறங்கினேன். இப்ப அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம். ஓஹோ, வெள்ளை தொலி இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி நான் இப்ப கருப்பாயிட்டேன், கொஞ்சம் ப்ரௌனா இருந்தான் இப்போ ப்ரௌன் தொலி இருந்தாலும் மிஷினரியா வர முடியும்னுட்டு அவனுக்குள்ள மாற்றம் வந்துடுச்சு. பீகார்ல போய் செய்த ஊழியங்களை குறித்து நான் பேச விரும்பவில்லை. அப்போ பீகார்ல நான் போகும்போது ஜார்க்கண்டும் சேர்ந்து இருந்ததுனால அறுபத்தி நாலு மொழி பேசினாங்க. ஆகையினால போஜ்பூரி என்கிற மொழியில பேசுறவங்க மத்தியிலிருந்து ஆட்களை ஆயத்தப்படுத்தி ஜெம்ஸனுடைய கொள்கை go evangelize make disciple send them, போ சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணு, அவர்களை சீஷராக்கு, அவர்களையே அவருடைய ஜனங்களுக்கு அனுப்பு என்கிற தத்துவத்தின் பேர்ல போஜ்பூரியில் இருக்கிறவங்கள மைத்திலி பேசுறவங்க கங்கைக்கு அந்த பக்கம் இருந்தாங்க. யாங்க இருக்கிறது ஒரு நதி, நதிக்கு இந்த பக்கத்துல மகை மொழி பேசுறவங்க இருந்தாங்க. ஆகையினால இவங்களை நாங்க அங்க அனுப்பும்போது வேற பாஷை, வேற கலாச்சாரம், வேற சாப்பாட்டு முறை இப்படி இருந்ததுனால இப்ப நாங்க அவங்கள மிஷினரின்னு சொன்னோம். ஏன்னா கலாச்சாரத்தை விட்டு கலாச்சாரம் போயிருக்கிறான், மொழியை விட்டு மொழியை தாண்டி போயிருக்கிறான், தன்னுடைய வாழ்விடத்தை கொடுத்து வேறு தெரியாத இடத்துக்கு போயிருக்கான். அதனால அவனை நாங்க மிஷினரின்னு சொல்லி அழைச்சோம். அதுக்கு பிறகு இப்படி அழைச்சா கூட இப்போ போறதுக்கு முடியாம இன்னும் ஏராளமான கிராமங்கள், கோடி கோடியான மக்கள் இருந்ததுனால என்னுடைய மனதில் ஒரு பெரிய போராட்டம். ஒரு நாள்ல வெளிநாட்டுல இருந்து வந்தாதான் மிஷினரின்னு சொன்னோம். அதுக்கு பிறகு தமிழ்நாட்டிலேருந்து வடநாட்டுக்கு போனா மிஷினரின்னு சொன்னோம். அதுக்கு பிறகு வடநாட்டிலேயே இங்க இருந்து இங்க போனா மிஷினரின்னு சொல்லிட்டோம். இந்த நிலையை மாறினாதான் தேசம் தேவனை அறியும் என்கிறதுனால ஒண்ணு ஆண்டவர் எனக்கு சொன்னாரு, யாருடைய இதயத்துல இயேசு இல்லையோ அவன் தான் மிஷினரி ஃபீல்டு, யார் இதயத்துல இயேசு இருக்கிறார் அவன் தான் மிஷினரி. நம்புறவங்க மாத்திரம் கையை வைக்கலாமா? ஆமா, யார் இதயத்துல இயேசு இல்லையோ அவன் மிஷினரி. யார் இதயத்துல இயேசு இருக்கிறார் அவன் அவன் மிஷினரி. இல்லாதவன் மிஷினரி பணித்தொடங்குற அந்த ஒரு சின்ன வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுத்ததுனால இதை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்யணும்னு சொல்லி நான் ஒரு பாடத்திட்டத்தெல்லாம் எழுதி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்களிடத்தில் வேலை செய்து கொண்டிருந்த பிரதர் ஐசக் ஜெயக்குமார் ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக, கெசட்டட் ஆஃபீஸராக இருந்த அவர் வேலையை விட்டுட்டு பீகாரில் எங்களோடு கூட பல வருடங்கள் இருந்துவிட்டு பின்னதாக வேறொரு ஸ்தாபனத்தோடு கூட அவர் பணி செய்து அதற்கு பின்னதாக தமிழ்நாட்டுக்கு வருவதாக தீர்மானம் பண்ணியிருந்தார்.
அவருடைய ஒய்ஃப் ஒரு ப்ரொஃபஸர் ஆயிருந்தவங்க காலேஜில். அவங்களுக்கு ஒரே மகள். அவளுடைய திருமணம் கோயம்புத்தூர்ல நடக்கும்போது, அண்ணே நீங்க வந்து செய்தி கொடுங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா கவனிங்க. அங்க தன்னுடைய ஒரே மகளை அவர் புருஷன் கையில பிடிச்சு கொடுத்த உடனே அவர் திரும்பும்போது தான் நான் கொஞ்சம் ஒரு தூணுக்கு பக்கத்துல உட்காந்துருந்தேன். நான் அவரை கூப்பிட்டேன். அவர் என் பக்கத்துல உட்கார்ந்தாரு. அங்க பொண்ணு மாப்பிள்ளை உறுதி அளிக்கும் போது நான் அவர் கையை பிடிச்சி, ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்துருக்கிறாரு, அதை நிறைவேற்றுக்கு வருவீங்களான்னு நான் இவர்கிட்ட உறுதிமொழி வாங்கினேன். This is how this whole thing started in Coimbatore. ஒரு சின்ன விதைய ஆரம்பிச்சது. அவருக்கு இந்த ட்ரைனிங் கொடுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக ரெண்டு புஸ்தகங்களை ரெடி பண்ணி எனக்கு கொடுத்து நான் அதை பார்த்த பின்பு நாங்கள் அதை சென்னையிலே நாங்கள் முறைப்படியாக மிஷினரி ப்ரிப்பரேட்டரி ட்ரைனிங் கோர்ஸ், அருமையான தம்பி ராஜ்குமார் சொன்னது போல இங்கே ஆண்டவர் உலகத்தின் பல பகுதிகளில் எங்கே வேலை செய்கிறையோ அங்கேயே நீ மிஷினரி என்பதையும் அவர்களுக்கு காட்டி கொடுத்தோம். இதனுடைய விளைவுக்கு ஒரே ஒரு சாட்சியம் மாத்திரம் சொல்றேன், நல்லா கவனிங்க. இந்த கோர்ஸை அபுதாபிலையும் ஆரம்பிச்சோம். கனடாவில் நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது, சிங்கப்பூர்ல நடக்குது, ஆஸ்திரேலியாவில் நடக்குது, இந்தியாவினுடைய பல பாடுகளில் நடக்குது. அதுல ஒன்று நாங்கள் அபுதாபியில் ஆரம்பிச்ச போது இந்த மாதிரி தான் சின்ன அற்பமான ஆரம்பம் தான். தூத்துக்குடியில் வீ ஏன்னா தூத்துக்குடியில் சின்ன அற்பமாக இருக்கிறதுக்கு நான் காரணம் சொல்லிடுறேன், அதுக்கு பிறகு நான் சொல்கிறேன் என்ன நடந்ததுன்ட்டு. திருப்புங்களோடு கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம். எல்லாத்தையும் ஆண்டவர் முன்னாலே எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அதனால எனக்கு பிரசங்கம் பண்றது ஈஸியா இருக்குது. லூக்கா எழுதின சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை முதல்ல வாசிக்கலாம். தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து
தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார்.
தம்முடைய வழக்கத்தின்படியே, இது எல்லாருக்கும் தெரியும். நான் நேற்று கூட எல்லாம் மெல்ல சொன்னேன், தூத்துக்குடி வரமா, நான் வளர்ந்த ஊராகிய தூத்துக்குடி இங்க வந்து, ஆமா நான் வாசிச்ச போது அங்க என்ன இருக்குது, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல இருக்கிறாரு, பிரசங்கம் பண்ண இருக்கு, இருதய நறுங்குண்டவர்களுக்கு அப்படியெல்லாம் பேசணும்னா ஒரே பயங்கர வரவேற்பு. அதிகாரத்தை வீட்டில் போய் படிச்சு பார்த்துட்டு நீங்க ராத்திரி சாப்பிடாம வந்திருந்தீங்கன்னா சாப்பிடுங்க, போய் சாப்பிட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா படுக்க போகும்னால ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு படிப்பீங்களா? தண்ணி குடிக்க முன்னால அது படிக்கணும் இந்த அதிகாரத்தை. ஒரே சந்தோஷம். என்னன்னு பாருங்க, இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு,
அப்பா ம் போதும். அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தை கொடுத்து ஒரே ஆச்சரியம், எல்லாருக்கும் ஆச்சரியம், பயங்கர நற்சாட்சிலாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. உடனே இயேசு ஊருக்கு வந்திருந்தாரு, தாம் வளர்ந்த ஊருக்கு வந்திருந்தாரு. அவர் உடனே இவங்களை பார்த்து சொன்னார், இவங்களுடைய இருதய கடினத்தை கண்டவர் சொன்னாரு. கீழே என்ன சொன்னார் தெரியுமா? இருபத்தஞ்சாவது வசனம்.
அன்றியும் எலியாவின் நாட்களிலே மூன்று வருஷமும் ஆறு மாதமும் வானம் அடைபட்டு தேசமெங்கும் மிகுந்த பஞ்சம் உண்டாயிருந்த போது இஸ்ரவேலருக்குள் அநேகம் விதவைகள் இருந்தார்கள்.
அன்றியும் ம் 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 இஸ்ரவேலுக்குள் அநேகம் விதவைகள் இருந்தார்கள்.
ஆயினும் எலியா சீதோன் நாட்டில் உள்ள சரப்தா ஊரில் இருந்த ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டான்.
ஆயினும் எலியா நமக்கு அது சரப்தானா தெரியாது, சாரிபாத்னா தெரியும். ரெண்டுக்கும் ஒரே பேர் தான். டூட்டி கொரினா தூத்துக்குடியா. நீங்க தூத்துக்குடின்னு சொல்வீங்க, இங்கிலீஷ்காரன் வந்தான் டூட்டு குறின்னு, அந்த மாதிரி தான் இது. சாரிபாத் ஊரில் இருந்த
ஒரு விதவையினிடத்திற்கு அனுப்பப்பட்டானே அல்லாமல் மற்றொருத்தியினிடத்திற்கும் அனுப்பப்படவில்லை.
அல்லாமல், ஆமா, அடுத்தால இன்னொரு இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்துடலாம்.
அல்லாமலும் எலிசா தீர்க்கதரிசியின் காலத்திலே இஸ்ரவேலருக்குள்ளே அநேகம் குஷ்டரோகிகள் இருந்தார்கள்.
ஆமா, இருந்தார்கள்.
ஆயினும் சீரியா தேசத்தானாகிய நாகமானே அல்லாமல் அவர்களில் வேறு ஒருவனும் சுத்தமாக்கப்படவில்லை என்று சத்தியத்தின்படியே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆயினும் உடனே என்ன ரியாக்ஷன் பாருங்க.
ஜெப ஆலயத்திலிருந்து எல்லாரும் இவைகளை கேட்ட பொழுது கோபம் உண்டு.
இருபத்தி ரெண்டுல அப்பா என்ன வார்த்தைப்பா, என்ன சுகமாகுது, குறைஞ்சதெல்லாம் போச்சுது. இவர் சொன்னார், டேய் நீங்க ஒருத்தனும் இல்லைடா, ஒரு ஆளுக்கு தாண்டா நான் கொஞ்சம் செய்ய முடியுது, ஒரு நாகமான் தான்ப்பா, ஒரு விதவை தான்டா. அதனால உள்ள இருக்கிற கல் மனதை தூக்கி தூர போட்டுட்டு கொஞ்சம் நான் கொடுக்கிற இருதயத்தை பெடுங்கன்னு ஆண்டவர் சொல்லி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் மறுபடியும் வாசன வசனத்தை பார்த்துக்க, எல்லாரும்
எல்லாரும் இவைகளை எல்லா
ஜபாலயத்தில் இருக்கிற எல்லாரும், முதல்ல எல்லாரும் தான் சொல்லி இருந்தது இருபத்தி ரெண்டாவது வசனத்திலையும் இங்கேயும் எல்லாரும் தான். பக்கத்தில் இருக்கவங்களை கையை பிடிச்சுக்கோங்க, நீங்க எந்த கேட்டகரி? சந்தோஷப்படுற கேட்டகரியா அல்லது கோவப்படுற கேட்டகரி? கேட்டு வைங்க, கேட்டு வைங்க. எங்களை பார்த்து என்ன சொல்லிரு, நாங்கள் இத்தனை வருஷம் அப்படி பண்ண இப்படி போய் நிறுத்து. ஆமா ஐயா, நாங்கள் உங்களையும் பயிற்சிவித்து உங்களையும் பீகார்ல வந்து பீகார்ல வந்து அப்போ அப்போ அப்போன்னு சொன்னாங்க. நீங்களும் மிஷினரி தான் சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர கோவம் வந்துட்டு.
விளங்குதா? இதனா என்ன நடந்து தெரியுமா? எழுபத்தொன்பதையும் வாசித்துருங்க.
எழுந்திருந்து அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்திலிருந்து அவரை தலைகீழாய் தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்திற்கு கொண்டு போனார்கள்.
நீங்க மலைக்கு கொண்டு போக மாட்டீங்க, கடலுக்கு கொண்டு போவீங்க. மிஞ்சி மிஞ்சி போனா போட்டில் ஏற்றி என்னைய கடலில் கொண்டு போடுவீங்க. உங்கள் ஊர் கடலில் நான் நீந்த தெரியும். இங்கே காணா குறைக்கு நீங்கள் கன்னியாகுமரியில் கொண்டு இந்து மகா சமுத்திரத்தில் சுமத்தலாம். I don't care. அதனால நீங்களும் மிஷினரி. இப்ப பக்கத்தில் சொல்லுங்க, பிதா ஆண்டவர் சொன்னாரு. பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, முகத்தை பார்த்து சொல்லுங்க, பிதா என்னை அனுப்பினது போல உங்களையும் நான் அனுப்புகிறேன் என்று அவர் சொன்னாரே, அது நீங்க தானா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? சொல்ல மாட்டேங்கிறாங்களா? அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, அது சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. உடனே சபாஷ் சபாஷ் சபாஷ். நான் ரொம்ப உடஞ்சி போய் வார வாரம் வரேன், வார வாரம் நீ உடைவ. இவருக்கு வேலையே ஃபெவிகோல் வேலை தான். ஃபெவிகோல் பாஸ்டருங்க உண்டு, அது அவங்களுக்கு கிருபை. அவன் ஆளை மட்டும் ஒட்ட மாட்டேங்கிறான், இங்கேயே உட்கார வச்சுடுறான். பக்கத்தில் உங்களை கேளுங்க, உங்க பாஸ்டர் யாரு? ஃபெவிகோலா? அவருக்கு இங்க போட்டு உறவுகள் உடையும் போது ஒட்டணும், குடும்பங்கள் உடையும் போது ஒட்டணும். ஆனா இங்க போட்டு ஒட்டி வச்சிடுறாரு. பக்கத்தில் கேளுங்க, உங்க பாஸ்டர் எங்க ஒட்டுறாரு? கேட்டுருங்க கேட்டுருங்க. நிறைய சபையிலேருந்து வந்திருக்கீங்க, நான் வந்தா கொஞ்சம் கலாட்டா பண்ணுவேன் ஐயா. நிறைய பேருக்கு இங்கேயே ஒட்டி வச்சதுனால போன்னு சொன்னா கூட போக மாட்டேங்கிறான். அப்படி இல்லையா? கொஞ்சம் பேரையாவது முதல் தலைய ஒரு ஏழு பேரை கூப்பிட்டு என்ன வேதம் சொல்லுது, என்ன ஆண்டவர் விரும்புகிறான்னு காட்டி கொடுக்கறதுக்கு முதல்ல அவர் ராஜ்குமாரை கூப்பிட்டு சென்னையில் நாங்கள் ட்ரெயினர்ஸ் ட்ரைனிங்னு கொடுத்தோம். அவர் அதாவது மற்றவங்களை ட்ரெயின் பண்ணுறதுக்கு கிருபைகளை கற்றுக் கொடுத்தோம். அவர் வந்து இங்கே கொஞ்சம் பேரை கூட்டி, அவருக்கு தெரிஞ்சவங்களை கூட்டி இன்னைக்கு இந்த ஆறு மாத கோர்ஸை வாரத்தில் ரெண்டு நாள் நூறு மணி நேரம் மொத்தம் வீட்டில் இருந்தோ, இந்த தங்கச்சி சொன்ன மாதிரி வேலை செய்கிற இடத்துலையோ நான் மிஷினரியாக இருக்க விரும்புகிறவங்களை பயிற்சி படிக்கிறதுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
நல்லா கவனிங்க. என் கையில் ஒரு புக்லெட் இருக்குது. இது தமிழில் வரல, இங்கிலீஷில் மட்டும்தான் வந்திருக்குது. தமிழ் பிரிண்ட் ஆகிருக்குது. எங்களுடைய வெள்ளூர் மீட்டிங்கில் தான் தமிழை கொடுக்க போகிறோம். இது ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக கொடுக்கப்படுகிறதல்ல. இது என்ன? For the kingdom of God, தேவ ராஜ்யத்தை தான் ஜெம்ஸ் கட்டுது என்பதை காண்பிப்பதற்காக ஒரு சின்ன பேம்ப்ளெட் மாதிரி அடிச்சிருக்கோம். இதில் என்ன செஞ்சிருக்கோம்? ஜெம்ஸ் பன்னெண்டு விதங்கள்ல இங்கே உள்ள சபைகளுக்கு உதவி செய்கிறது. ஜெம்ஸுக்கு இங்க சபைகள் கிடையாது. வட தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் தான் சபைகளை ஸ்தாபிக்கிறோம். இங்க சபைகள் கிடையாது. இங்க உள்ள சபைகளுக்கு உதவும்படியாக பனிரெண்டு காரியத்தை நாங்கள் இங்கே செய்து வருகிறோம். அமைதியாக செய்து வருகிறோம். பெரிய ஆடம்பரமா கொட்டடிச்சு செய்யல. அந்த பன்னெண்டையும் செய்யறத நீங்க பார்க்கணும்னு சொல்லி தான் ஜெம்ஸ் என்ன செய்யுதுன்னு அடுத்த பன்னெண்டு அங்க அடிச்சிருக்கோம். நல்லா கவனிங்க. இது ஜெம்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக அல்ல, மாறாக ஜெம்ஸ் சபையை சபைகளை கட்டி வைப்பதற்கு என்ன உதவ முடியும் என்பதற்கு ஒரு காரணம் தான். உங்க சபையில இருக்கிற எல்லாரும் தன்னை மிஷினரி ஆக்கிட்டாங்கன்னா உங்க சபை ஒரு வருஷத்துல டபுள் ஆயிரும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். பெரிய அதுக்கு காசு பணம் வேண்டாம். அனுப்பும்போது பெட்டி வாங்கி கொடுக்க வேண்டாம், கொடை வாங்கி கொடுக்க வேண்டாம். கொடையை பிடிச்சிக்கிட்டு டார்ச்சை எடுத்துக்கிட்டா தான் எல்லாருக்கும் மிஷினரி ஆராதனைகள் கொடுக்கும். ஒரு பைய, ஒரு டார்ச்சு, ஒரு கொடை, போ ஒளிஞ்சு போ. அப்படிதானே செய்றீங்க மிஷினரினா? இல்லை, இங்கேயே இருந்தீங்க. ஒரு சின்ன சாட்சி சொல்கிறேன், ஏன்னா இது முக்கியமான ஒரு காரியம், நீங்கள் அறிய வேண்டும். மிஷினரி பெருவிழா, அதனால இது மிஷினரி குறித்து பேசுறது நல்லது. நல்லா கவனிங்க. அபுதாபிக்கு ஆரம்பித்த போது இதே மாதிரி கோர்ஸ் அபுதாபியில் இருக்கிறவங்களுக்கு ஆரம்பித்த போது மங்களூர் பட்டணத்தை சேர்ந்த, பெங்களூர்ல இல்ல மங்களூர் பட்டணத்தை சேர்ந்த கன்னடா பேசக்கூடிய ஒரு ஐடி இன்ஜினியர் ஒரு பொண்ணு, அவ அபுதாபிக்கு வந்திருந்தா ஒரு நாமினலுக்கு பேர் கிறிஸ்தவளாக வாழ்ந்த அவளை நான் எங்களுடைய ஆட்கள் சந்திச்சு இந்த எம்பிடிசிக்கு வாங்கம்மான்னு கேட்டபோது அவளுக்கும் உறவு கொள்றதுக்காக மற்றவங்ககிட்ட பேசுறதுக்கு வேணுங்கிறதுக்காக அதுல சேர்ந்தா. இருபத்தஞ்சு பேர் சேர்ந்தாங்க. இருபத்தஞ்சு பேர் சேர்ந்த ரெண்டாம் மாசத்துல அவருக்கு ஆட்கள் யாருன்னு தெரிஞ்சிட்டாங்க. ஆண்டவர் யாருன்னு தெரிஞ்சிச்சு, ரட்சிக்கப்பட்டார். ரெண்டாவது மாசத்துல ரட்சிக்கப்பட்டா. ரட்சிக்கப்பட்ட நாலாவது மாசத்துல மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்றதுக்கு எதுக்கு அவசியம், எப்படி சொல்லணும்னு கற்றுக்கொண்டா. அதனால கூட வேலை பார்க்கிற ஜோர்டான் தேசத்தை சேர்ந்த ஒரு இன்ஜினியருக்கு சொன்னா. அவர் ஒரு முஸ்லீம், நல்லா கவனிங்க, அவர் ஒரு முஸ்லாமியர். அவருக்கு இயேசு சொன்னோன்னே அவரும் ஐடி இன்ஜினியர், ஏற்று ஏற்றுக்கொண்டாரு. ரெண்டு மாசத்துல அவட பைபிள் வாசிக்கிறது எப்படிலாம் சொல்லி கொடுத்தா. இவளும் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஆறு மாதம் கழிந்தது. ஆறு மாதம் குழந்தை இவளுடைய கோர்ஸ் முடியும் போது ஒரு காரியம் நடந்தது, ஒரு திடுக்கிடும் காரியம் நடந்தது. அந்த இன்ஜினியருக்கு வேலை போச்சு. இவளுக்கு ரொம்ப கஷ்டம். ஐயோ, இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் தான் ஆகுது, இதுக்குள்ள வேலை போச்சுன்னா இவர் இயேசுவை விட்டு போயிடுவாருன்னு நினைச்சாங்க. அவர் அங்க இருக்காம ஜோர்டன் நாட்டுக்கு திரும்பி போயிட்டாரு. ஆறு மாதங்கள் கழித்து, இந்த நடந்த ஆறு மாதங்கள் கழித்து நான் போகிறேன் அங்கே. இப்படிப்பட்ட ஒரு பட்டமளிப்பு விழா வந்த போது நான் அதில் கலந்து கொள்கிறேன். அங்க சாட்சி இங்கே சொன்னது போல அங்க அந்த தங்கச்சின்னு சொல்றா, தன்னுடைய சாட்சி சொல்லும்போது சொல்றா, ஆறு மாதம் கழித்து நான் போகிறதுக்கு முந்தின நாள் அவளுக்கு மெயில் வருது அந்த ஆள்கிட்ட இருந்து. என்ன தெரியுமா? அம்மா, நீ என்ன ஆண்டவர்களை நடத்தினதுக்காக நன்றி. ஏனென்றால் என் குலத்திலேயே நான் தான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட முதல் மனிதர். இஸ்லாமியன் முழு குலத்துக்கே, ஜார்டான் தேசத்துல இருக்க ஒரு குலம், அதுல ஒரு ஆள் நான் தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். அங்கதான் ஏற்றுக்கொண்டேன். நீ தான் என்னை வழி நடத்தின. நீ எனக்கு வேலை போயிட்டுன்னு கவலைப்படவே வேண்டாம். நான் ஊருக்கு வந்து எங்க குலத்தவர்ல எங்க குடும்பத்தார்ல ஐம்பது பேர் ஆண்டவருக்கு ஆண்டவர்களை வழி நடத்தி எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுத்து நான் இப்ப இன்ஜினியர்ல நான் பாஸ்டர் ஆயிட்டேன்னு சொல்லி எழுதினாலே பார்க்கணும். நல்ல கரங்களை உயர தட்டுங்க பார்க்கலாம். இந்தியாவிலிருந்து மங்களூருக்கு போய் அங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டு அங்க இருந்து ஒரு ஆளை பிடிச்சி, அதுவும் மாற்று மதத்தினவரை ஆண்டவர்களை கொண்டு வந்து நம்ம கடினம்னு நினைக்கிறோம், அந்த இடத்துக்குள்ள போய் ஜோர்டன் நாட்டில் ஒரு சபையை ஸ்தாபிப்பதற்கு காரணமாய்விட்டாள். பக்கத்துல கேளுங்க, அகஸ்டின் ஜெபக்குமார் ரீல் சுத்துறாரா சொல்லுங்க, கேட்டுங்க. எனக்கு தெரியும், உள்ள கேட்கறது எனக்கு தெரியுது, கேட்குதுங்க. ரீல் சுத்தல வா, டிக்கெட் எனக்கும் போட்டுட்டு வா, அபுதாபிக்கு போவோம். முடியுமானா ஜார்டானுக்கே போய் அந்த சபைக்கு வா. இதைத்தான் செய்ய போகுது எம்பிடிசி. இதுக்கு ஒரு ஆள் பத்தாது. அவர் சொல்லிட்டாரு அடுத்த மாசம். அதுக்கு இவங்களுக்கு இந்த இந்த அங்கி போட்டு விட்டுருக்காங்கல்ல, அங்கி போடல, இந்த ஸ்க்ரோல் போட்டிருக்காங்கல்ல, இது எப்போ கொடுப்போம்னா பீகார் போயிட்டு வந்தாதான் கொடுப்போம். ஒரு வாரமாவது பீகாருக்கு வரணும், அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அதுக்கு பிறகு தான் கொடுப்போம். ஆனால் அடுத்த மாதம் வர்றதுக்கு டிக்கெட் புக் பண்ணதுனால அவங்கள நாங்கள் இங்கே மழையில ஏற்றுறோம். அவர்கள் இப்பொழுது வருவார்கள், அவர்களுக்காக ஜெபிக்க போகிறோம். இங்கே இருக்கிற ஊழியக்காரர்கள் தயவு செய்து அவர்கள் மேலே கைகளை வைத்து வாங்க, வந்து முழங்கால் போடுங்க பார்க்கலாம். அவர்களை குறித்து விளக்கங்களே கொடுக்கல. இங்கே இருக்கிற எல்லா ஊழியக்காரர்களும் தயவு செய்து come come and lay your hands on them so that they will be powerful. இன்னும் நாங்களும் பயிற்சி கொடுக்க விரும்புகிறோம்னா நீங்கள் ராஜ்குமாரை கான்டாக்ட் பண்ணலாம். இன்னும் நாங்களும் பயிற்சி பெற விரும்புகிறோம் என்றால் நீங்கள் உங்க வீட்டிலேயே பதினஞ்சு, அவர் வீட்டில் தான் நடத்துறாரு. இதுக்கு ஒன்றும் பெரிய ஹால் எடுத்து பெரிய ஆட்கள் வந்தாங்கன்னா நாங்கள் புஸ்தகம் கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம், அவங்கள இயக்க வைக்கிறோம். தேவ ஆவியானவர்களை உருவாக்குகிறார். கர்த்தர் அதை செய்ய வல்லவர். நான் தயவு செய்து வாங்க ஊழியக்காரங்க வாங்க, இவங்க மேலே கரங்களை வைக்கும்படியாய் கேட்கிறேன். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.